வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் 96 இயக்குநர்களுடன் பணியாற்றியுள்ளார். எந்தெந்த இயக்குநர்கள் நடிகர் திலகத்தை வைத்து படம் இயக்கியுள்ளார்கள் என்பதையும் அவர்கள் இயக்கிய படங்கள் என்ன என்பதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சில பிரபலமான இயக்குநர்கள் நடிகர் திலகத்தை வைத்து அதிகமான திரைப்படங்களை இயக்கியுள்ளார்கள். அவர்கள் இயக்கிய சில புகழ்பெற்ற திரைப்படங்களை மட்டும் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். முதலாவதாக ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய திரைப்படங்கள் 20. திருலோகச்சந்தர் இயக்கிய முதல் படம் தங்கை, கடைசி படம் அன்புள்ள அப்பா. இவர் இயக்கிய படங்களில் மிக முக்கியமான படங்கள் சில: தெய்வமகன், எங்க மாமா, எங்கிருந்தோ வந்தால், திருடன், இருமலர்கள், என் தம்பி. அடுத்ததாக இயக்குனர் பீம்சிங் இயக்கிய படங்கள் மொத்தம் 18. பீம்சிங் இயக்கிய பாவரிசை படங்களில் சில முக்கியமான படங்கள் பாசமலர், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும், படித்தால் மட்டும் போதுமா, பாக பிரிவினை. அடுத்ததாக பி மாதவன் இயக்கிய மொத்த திரைப்படங்கள் 15. அவற்றில் சில முக்கியமான திரைப்படங்கள் வியட்நாம் வீடு, பட்டிக்காடா பட்டணமா, ஞான ஒளி, தங்கப்பதக்கம். அடுத்ததாக இயக்குனர் சி.வி. ராஜேந்திரன் இயக்கிய திரைப்படங்கள் 14. கலாட்டா கல்யாணம், சுமதியன் சுந்தரி, ராஜா, நீதி, சிவகாமியின் செல்வன் போன்ற படங்கள் குறிப்பிடத்தகுந்தவை. அடுத்ததாக கே விஜயன் இயக்கிய மொத்த திரைப்படங்கள் 14. சில முக்கியமான திரைப்படங்கள்: கே விஜயன் இயக்கிய முதல் திரைப்படம் காவல் தெய்வம். சிறிது வருடம் கழித்து ரோஜாவின் ராஜா படத்தை இயக்கினார். இதற்கு பின்பு தீபம், தியாகம், அண்ணன் ஒரு கோயில், திரிசூலம் படங்கள் உள்பட நடிகர் திலகத்தின் 14 திரைப்படங்களை இயக்கினார். அடுத்ததாக டி யோகானந்த் இயக்கிய திரைப்படங்கள் 13. யோகானந்த் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய முதல் திரைப்படம் காவேரி. இவர் இயக்கிய நடிகர் திலகத்தின் மற்ற திரைப்படங்கள் சில: வளர்பிறை, தங்கைக்காக, தாய், கிரகப்பிரவேசம், ஜெனரல் சக்கரவர்த்தி, நான் வாழ வைப்பேன். ஏ.பி. நாகராஜன் இயக்கிய திரைப்படங்கள் 12. ஏ.பி. நாகராஜன் இயக்கிய நடிகர் திலகத்தின் சில புகழ்பெற்ற திரைப்படங்கள் வருமாறு: திருவிளையாடல், திருவருட்செல்வர், தில்லானா மோகனாம்பாள், சரஸ்வதி சபதம். நடிகர் திலகத்தின் 100வது திரைப்படமான நவராத்திரியை இயக்கியவர் ஏ.பி. நாகராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக முக்தா வி. சீனிவாசன் 9 திரைப்படங்கள். நிறைகுடம், அருணோதயம், பரீட்சைக்கு நேரமாச்சு, கீழ்வானம் சிவக்கும், அந்தமான் காதலி முக்கியமான திரைப்படங்கள். அடுத்ததாக பி.ஆர். பந்துலு 7 திரைப்படங்கள். கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், முரடன் முத்து போன்றவை முக்கியமான திரைப்படங்கள். கிருஷ்ணன் பஞ்சு 7 திரைப்படங்கள். நடிகர் திலகத்தின் முதல் படமான பராசக்தி படத்தை இயக்கியவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. இவர் டைரக்ஷன் செய்த சில முக்கியமான திரைப்படங்கள் புதையல், தெய்வப்பிறவி, உயர்ந்த மனிதன்.
கடைசி திரைப்படம் இளைய தலைமுறை. ஸ்ரீதர் 7 திரைப்படங்கள். நெஞ்சிருக்கும் வரை, சிவதமன், விடிவெள்ளி, ஊட்டி வரை உறவு குறிப்பிடத்தகுந்த படங்கள். கே சங்கர் 7 திரைப்படங்கள். ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை, அன்பு கரங்கள், ராஜரிஷி, மிருதங்க சக்கரவர்த்தி முக்கியமான படங்கள். ஆர் கிருஷ்ணமூர்த்தி 7 திரைப்படங்கள். தீர்ப்பு, நீதிபதி, இமைகள், திருப்பம். எல் வி பிரசாத் 6 திரைப்படங்கள். மனோகரா, பாக்கியவதி, இருவர் உள்ளம் போன்றவை குறிப்பிடத்தகுந்தவை. ராமண்ணா இயக்கிய திரைப்படங்கள் 6. அவற்றில் சில முக்கியமான திரைப்படங்கள் கூண்டு கிளி, காத்தவராயன், தங்கச் சுரங்கம், என்னை போல் ஒருவன். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் நடிகர் திலகத்தை வைத்து இயக்கிய திரைப்படங்கள் 5. முக்கியமான திரைப்படங்கள் கை கொடுத்த தெய்வம், செல்வம், பேசும் தெய்வம், படிக்காத பண்ணையார். கே எஸ் பிரகாஷ்ராவ் இயக்கிய திரைப்படங்கள் 5. ஹரிச்சந்திரா, வசந்த மாளிகை, அவன் ஒரு சரித்திரம் போன்றவை குறிப்பிடத்தகுந்தவை. கே சோமு இயக்கிய திரைப்படங்கள் 5. அவற்றில் சில முக்கியமானவை நான் பெற்ற செல்வம், மக்களை பெற்ற மகராசி, சம்பூர்ண ராமாயணம். தாதா மிராசி இயக்கிய 3 திரைப்படங்கள் ரத்த திலகம், புதிய பறவை, மூன்று தெய்வங்கள். ப நீலகண்டன் இயக்கிய 3 திரைப்படங்கள் கல்யாணம் படியும் பிரம்மச்சாரி, முதல் தேதி, அம்பிகாபதி. சி எச் நாராயணமூர்த்தி இயக்கிய 3 திரைப்படங்கள் எதிர்பாராதது, அன்னையின் ஆணை, சித்தூர் ராணி பத்மினி. தெலுங்கு இயக்குநரான வி பி ராஜேந்திர பிரசாத் இயக்கிய 3 திரைப்படங்கள் எங்கள் தங்கராஜா, உத்தமன், பட்டாக்கத்தி பைரவன். ஏ காசிலிங்கம் இயக்கிய 3 திரைப்படங்கள் வாழ்விலே ஒரு நாள், ரங்கூன் ராதா, குறவஞ்சி. எஸ் பி முத்துராமன் இயக்கிய 3 திரைப்படங்கள் கவரிமான், ரிஷிமூலம், வெற்றிக்கு ஒருவன். கார்த்திக் ரகுநாத் இயக்கிய 3 படங்கள் மருமகள், ராஜமரியாதை, வீரபாண்டியன். மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய 3 திரைப்படங்கள் கல்தூண், ஊரும் உறவும், நெஞ்சங்கள். ஏ எஸ் ஏ சாமி இயக்கிய 2 திரைப்படங்கள் துளிவிஷம், தங்கப்பதுமை. வேம்பு இயக்கிய 2 திரைப்படங்கள் மனிதனும் மிருகமும், ராஜபக்தி. ஆர் எம் கிருஷ்ணசாமி இயக்கிய 2 திரைப்படங்கள் பொம்மை கல்யாணம், தமிழ் தெலுங்கு. வி எஸ் ராகவன் இயக்கிய திரைப்படங்கள் 2 கள்வனின் காதலி, சாரங்கதாரா. நடிகர் திலகத்தின் 25வது திரைப்படத்தையும் 50வது படமான சாரங்கதாரா திரைப்படத்தையும் இயக்கியவர் இவர் என்பது குறிப்பிடத்தகுந்தது. பி எஸ் ரங்கா 2 திரைப்படங்கள் தெனாலிராமன், நிச்சய தாம்பூலம். பி புள்ளையா இயக்கிய 2 திரைப்படங்கள் பெண்ணின் பெருமை, வணங்காமுடி. டி பிரகாஷ்ராவ் இயக்கிய 2 திரைப்படங்கள் அமரதீபம், உத்தம புத்திரன். டி ஆர் ரகுநாத் இயக்கிய 2 திரைப்படங்கள் ராணி லலிதாங்கி, மருதநாட்டு வீரன். எஸ் எம் ராமுலு நாயுடு இயக்கிய 2 திரைப்படங்கள் மரகதம், கல்யாணியின் கணவன். வியட்நாம் வீடு சுந்தரம் இயக்கிய 2 படங்கள் கௌரவம், ஞானப்பறவை. அமிர்தம் டைரக்ஷன் செய்த 2 படங்கள் அமரகாவியம், மாடி வீட்டு ஏழை. ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெள்ளை ரோஜா, முத்துக்கள் 3 ஆகிய 2 திரைப்படங்களில் நடித்துள்ளார் நடிகர் திலகம். பாரதி ராஜா 2 திரைப்படங்கள் முதல் மரியாதை, பசும்பொன். ராஜசேகர் 2 திரைப்படங்கள் படிக்காதவன், லட்சுமி வந்தாச்சு.
என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு திரைப்படம் பணம். டி.ஆர். சுந்தரம் ஒரு திரைப்படம் திரும்பிப்பார். எம். நடேசன் இயக்கிய ஒரு திரைப்படம் அன்பு. எஸ்.டி. சுந்தரம் மனிதனும் மிருகமும் என்ற படத்தை இயக்கியுள்ளார். ஜி.ஆர். ராவ் இயக்கத்தில் இல்லற ஜோதி என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் நடிகர் திலகம். எஸ். பாலச்சந்தர் இயக்கம் செய்த ஒரு திரைப்படம் அந்த நாள். எஸ்.ஏ. முருகேஷ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம் உலகம் பலவிதம். சுந்தர்ராவ் நட்கர்னி இயக்கிய ஒரு திரைப்படம் கோடீஸ்வரன். ஜே. சின்கா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் நல்ல வீடு. ஏ. சுப்பாராவ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரே ஒரு திரைப்படம் எல்லாம் உனக்காக. ராமகிருஷ்ணா இயக்கிய திரைப்படம் மணமகன் தேவை. பி. ஸ்ரீதர் ராவ் இயக்கிய ஒரு திரைப்படம் நான் சொல்லும் ரகசியம். கே.ஜே. மகாதேவன் இயக்கிய ஒரு திரைப்படம் அவள் யார். எஸ்.எஸ். வாசன் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த ஒரு திரைப்படம் இரும்பு திரை. ஆர்.எஸ். மணி இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த திரைப்படம் புனர்ஜென்மம். ஏ.டி. கிருஷ்ணசாமி இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் அறிவாளி. ஆர்.ஆர். சந்திரன் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மகாகவி காளிதாஸ். ஜி.ஆர். நாதன் இயக்கத்தில் லட்சுமி கல்யாணம் என்ற ஒரே ஒரு படத்தில் நடித்திருக்கிறார் நடிகர் திலகம். டி.என். பாலு இயக்கிய நடிகர் திலகத்தின் ஒரே ஒரு திரைப்படம் அஞ்சல் பெட்டி 520. கே. பாலச்சந்தர் நடிகர் திலகத்தை வைத்து இயக்கம் செய்த ஒரே ஒரு திரைப்படம் எதிரொலி. எஸ். ராமநாதன் இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் இருதுருவம். சாவித்திரி இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் பிராப்தம். மல்லியம் ராஜகோபால் நடிகர் திலகத்தை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் சவாலே சமாளி. சாணக்கியா இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் வாணி ராணி. எஸ்.ஏ. கண்ணன் இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் சத்தியம். ஏ. வின்சென்ட் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த திரைப்படம் நாம் பிறந்தமண். அப்பச்சன் இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் தச்சோலி அம்பு மலையாள திரைப்படம். எம்.ஏ. திருமுகம் இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் தர்ம ராஜா. துரை இயக்கிய படம் துணை. விஜய நிர்மலா இயக்கிய திரைப்படம் பெஜவாடா பெப்புடி தெலுங்கு. ராஜ கணபதி இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் தராசு. எஸ்.எஸ். கருப்புசாமி கிருஷ்ணா இணைந்து டைரக்ஷன் செய்த ஒரே ஒரு திரைப்படம் சிம்ம சொப்பனம். கே. பாக்கியராஜ் சிவாஜியை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் தாவணி கனவுகள். பாரதி வாசு இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் நீதியின் நிழல். ஏ.எஸ். பிரகாசத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் சாதனை. எஸ்.வி. ரமணன் உருவங்கள் மாறலாம் என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகத்தை இயக்கியுள்ளார். பாலச்சந்திர மேனன் இயக்கத்தில் வெளிவந்த நடிகர் திலகத்தின் ஒரே ஒரு திரைப்படம் தாய்க்கு ஒரு தாலாட்டு. மனோஜ்குமார் இயக்கத்தில் மண்ணுக்குள் வைரம் என்ற ஒரே ஒரு படத்தில் நடித்திருக்கிறார் நடிகர் திலகம். தாசரி நாராயணாவ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரே ஒரு திரைப்படம் விஸ்வநாத நாயக்குடு தெலுங்கு திரைப்படம். கே. ராகவேந்திர ராவ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் அக்னி புத்திரோடு தெலுங்கு திரைப்படம். மணிவண்ணன் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த திரைப்படம் ஜல்லிக்கட்டு. சந்தான பாரதி இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என் தமிழ் என் மக்கள்.
வி.சி. குகநாதன் இயக்கத்தில் முதல் குரல் என்ற ஒரே படத்திலும், பரதன் இயக்கத்தில் தேவர் மகன் என்ற ஒரே படத்திலும், மனோபாலா இயக்கத்தில் பாரம்பரியம் என்ற ஒரே படத்திலும், பிரதாப் போத்தன் இயக்கத்தில் ஒரு யாத்ரா மொழி மலையாள திரைப்படத்திலும், எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் ஒன்ஸ் மோர் என்ற திரைப்படத்திலும், ஆர்.வி. உதயகுமார் இயக்கத்தில் புதிய வானம் என்ற திரைப்படத்திலும், ஹாசன் இயக்கத்தில் நாங்கள் என்ற திரைப்படத்திலும், பிரசாந்த் குமார் இயக்கத்தில் சின்ன மருமகள் என்ற திரைப்படத்திலும், கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய படையப்பா திரைப்படத்திலும், ஏ. வெங்கடேஷ் இயக்கத்தில் பூப்பறிக்க வருகிறோம் என்ற திரைப்படத்திலும், ராம்சந்தர் இயக்கத்தில் மன்னவரு சின்னவரு என்ற திரைப்படத்திலும், கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் என் ஆச ராசாவை என்ற திரைப்படத்திலும் நடிகர் திலகம் நடித்திருக்கிறார்.